எல்லோருக்கும் வணக்கம். இறை நாமத்தை சொல்வதால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். நாம் கலியுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யாகங்களோ ஹோமங்களோ தேவையில்லை. பகவானை அடைய வேண்டுமென்றால் இறைவன் நாமத்தை ஜபிக்க வேண்டும். அப்படி நாம் தினம்தோறும் ஜபித்து வந்தால் வாழ்வில் சுபிக்ஷம் கிடைக்கும். நம்முடைய வாழ்விற்கு பிறகு வைகுண்ட பதவியும் கிடைக்கும். அதாவது மோட்சமும் கிடைக்கும். இறை நாமத்தை நாம் சொல்லி வந்தால் மூன்று வித பலன்களை அடையலாம். முதலில் திருஷ்ட பலம், அதிர்ஷ்ட பலம், திருஷ்டா அதிர்ஷ்ட பலம். அதை இப்பொழுது நாம் பார்ப்போம். முதலில் திருஷ்டாபலம். பகவான் நேரே வந்து உதவி செய்து எல்லோரும் பார்க்கும்படியான பலனை கொடுப்பதுதான் திருஷ்டாபலம். இறை நாமத்தின் பெருமை அதுவே. இதற்கு ஒரு கதை இருக்கிறது. அஜாமிலன் என்பவன் காட்டில் தர்பை எடுக்க சென்றான். அப்போது ஒரு பெண்ணின் அழகில் மயங்கினான். அந்த பெண்ணுடன் வாழ்ந்து 10 குழந்தைகளை பெற்றான். அவனுக்கு 88 வயது ஆகியது. படுத்த படுக்கையானான். அந்த பெண்ணும் அவனை கைவிட்டு விட்டாள். அவனை கவனிக்க ஆளே இல்லை. அந்திம காலத்தில் 3 யமதூதர்கள் அவன் அருகில் வந்து நின்றார்கள். நடுங்கி போனான் அஜாமிலன். அங்கு விளையாடி கொண்டிருந்த தனது 10 வயது புதல்வனை நாராயணா என்று அழைத்தான். உடனே உண்மையிலேயே நாராயணன் அங்கு வந்து நின்றார். யமதூதர்களை விரட்டி அடித்தார். அப்போது அஜாமிலன் நினைத்தான், என் குழந்தையின் பெயரை சொன்ன மாத்திரத்திலேயே வந்து காத்த அந்த பகவானை காலம் முழுவதும் நினைத்திருந்தால் எவ்வளவு உயர்ந்த வாழ்க்கை கிடைத்திருக்கும் என்று எண்ணினான். அடுத்தது அதிர்ஷ்டாபலம். திரௌபதி கௌரவர் சபையில் அவமானப்படுத்தப்பட்டாள். அப்போது திரௌபதி கோவிந்தா என்னை காப்பாற்று என்று சரணடைந்தாள். பகவான் Krishna ரும் மறைமுக உதவியாக புடவையை கொடுத்தான். இங்கே கோவிந்த நாமம் அவளை காத்தது. இறைவனை நேரில் பார்க்காமலேயே அவள் மானம் காப்பாற்றப்பட்டது. அதுவே அதிர்ஷ்டாபலம் என்பது. மூன்றாவது திருஷ்டா அதிர்ஷ்டாபலம். இதற்கு உதாரணமே கஜேந்திர மோக்ஷம். கஜேந்திரன் என்னும் யானை முதலையின் வாயில் அகப்பட்டு விட்டது. ஆதி மூலமே என்னை காப்பாற்று என்று அலறியது. பகவான் கருடனின் மீது அமர்ந்து வெகு வேகமாக வந்து யானையை காப்பாற்றினார். அது மட்டுமல்ல, கஜேந்திரனுக்கும் அந்த முதலைக்கும் மோட்சத்தை கொடுத்தார். இங்கு உயிரை காப்பாற்றியது திருஷ்டபலம், மோட்சம் கொடுத்தது அதிர்ஷ்டபலம். இதுவே திருஷ்டா அதிர்ஷ்ட பலமாகும்.
இந்த மூன்று பலன்களையும் பெற வேண்டும் என்றால் மனதார இறைவனை வேண்டி அவருடைய நாமத்தை ஜபிக்க வேண்டும். அப்படி நாம் ஜபித்து வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். வாழ்விற்கு பிறகு மோட்சமும், அதாவது வைகுண்ட பதவியும் கிட்டும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।